வரேன் வரேன் வரேன். எடுத்துக்கலாம் வாங்க. ஆட் நம்பர் தானே, எடுத்துக்கலாம்.
பப்ளுண்ணா பப்ளுண்ணா அண்ணா.
இல்ல இல்ல மேம், நீங்க வாங்க. அப்படியே உட்காரலாம்.
ஆமா, actually it takes time. இல்லைன்னா கொஞ்ச நேரம் இருந்துட்டு கூட போகலாம்.
சார் கொஞ்சம் வழி விடுங்க.
ஓகேவான்னு பாருங்க. ஒன் டு டென் கவுண்டிங்.
அப்படி இல்லைன்னா நான் கமிட்டியில நிக்கிறேன் சார்.
ஆமா ஆமா, வந்து வா வா ஜாவிதே.
இது வந்து எல்லாம் கமிட்டி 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 பார்த்துக்கோ. Thank you sir.
Hello.
Bablu sir, Hindi படத்துல பின்னி மேய்ச்சிருக்கீங்க, சூப்பரா பண்ணிருக்கீங்க.
Hi sir, night.
ஏய் மச்சான்.
என்ன ஓ போடணுமா?
போட்டாச்சே.
அந்த டிரைவர் அப்படியா?
எடுத்துட்டாரு எடுத்துட்டாரு டிரைவர் எடுத்துட்டாரு எடுத்துட்டாரு. நீங்க வண்டி எடுத்தாச்சு.
அப்படியா?
எங்க எங்கால் கிளியர் பண்ணியாச்சு.
எப்படி போயிட்டு இருக்கு? வாக்களிக்க வந்திருக்கீங்க, என்ன எதிர்பார்க்குறீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பாபு பிருத்திவிராஜ். எலெக்ஷன்ஸ் வந்து ஒரு ஃபார்மாலிட்டி தான். ஓகே, அண்ட் யாராவது ஜெயிச்சு வந்து நம்ம வந்து இந்த சங்கத்தை ஸ்ட்ராங் ஆக்கி, சங்கத்தை ஸ்ட்ராங் எப்படி ஆக்கணும் அப்படின்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து. ஓகே, ஸோ ஜெயிக்கிறவங்க தோக்குறவங்க அதெல்லாம் வேறு. ஜெயிச்சதுக்கப்புறம் வந்து நாங்களாம் இதெல்லாம் செய்கிறோம், இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு எப்படி பாலிட்டிஷியன் சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி வாக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இவங்க நிச்சயமாக அதை செய்வாங்க, நிச்சயமாக செய்யணும், செஞ்சே ஆகணும். So may the best team win.
தற்போதைய தேவைகள் என்ன சார் இருக்கு சங்கத்தோட தற்போதைய தேவைகள் என்ன?
இந்த முறை இந்த முறை வந்து அணிகள் வழக்கமாக இரண்டு அணிகள் அப்படிதான் இருக்கும். இந்த முறை அணிகள் வந்து அதிகரிச்சிருக்கு. இளையவர்கள் தனியாக ஒரு அணியாகவும், இப்போ சி மூத்த நடிகர்கள்லாம் ஒரு அணியாகவும் இருக்காங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
நல்லா தானே போட்டி இருந்தால் தான் better. Okay, so next time வந்து ஜெயிக்கிறவங்க வந்து நம்ம நீங்கள் சொன்னீங்க நிறைய குறைகள் இருக்குன்னு நிறைய நான் சொல்ல ஆரம்பிச்சா நான் அதுக்கு ஒரு எபிசோட் பண்ணணும். ஸோ நிறைய நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ ஜெயிக்கிறவங்க அவங்க அது பண்ணாம விட்டாங்கன்னா நிச்சயமாக காம்படிஷன் அதிகமாகிடுச்சு, முந்தைய மாதிரி இல்லை அப்படி அந்த பயத்தில் வேலை பார்ப்பாங்க. அண்டு அவங்க வேலை பார்க்கலன்னா அடுத்த டீம் வந்துடும் அப்படின்னு
ஜெயிக்கிறவங்க முக்கியமா எதை பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார்? வெற்றி பெறுறவங்க இதை கண்டிப்பா பண்ணணும், அதுதான் சங்கத்துக்கு நல்லதுன்னு.
இந்த சின்னத்திரை சின்னத்திரை நடிகர்களுக்கு இந்த தேவைகள் இருக்கு. இது ஜெயித்து வர அணி இந்த வந்து பூர்த்தி செய்யணும்னா என்ன?
சம்பளம் ஏற்றணும், எல்லாருக்கும் சம்பளம் ஏற்றணும். ஃபஸ்ட்டு நான் வந்து ஏன்னா சினிமாவாக இருக்கும், ஆமாம், ஓகே, சம்பளம் ஏற்றணும். அண்ட் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். அண்ட் மற்றபடி நிறைய இருக்குது. நம்ம
வீடு இல்லாதவங்களுக்கு வாங்கி தரேன். பயங்கர கியூட்டமா எங்க குரலை மதிச்சு வந்திருக்கீங்க அத்தனை பேரும்.
நம்ம டீமுக்கு ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டாங்க.
Thank you மாமா.